மாமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை சொல்லி நீங்கள் எல்லாம் பேசியிருக்கிறீர்கள் ஆனால் நான் பெயரை சொல்லி அந்த பெயருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை நன்றால் எங்களை எல்லாம் ஆளாக்கியவர் அவர் உணர்வோடு அந்த பெயரை தவிர்த்து சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடம் என்பது மாபெரும் கொடூரம் அதை யாராலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது இது குறித்து இந்த அவையில் நம்முடைய ஜெகன்மூர்த்தி அவர்கள் வேல்முருகன் அவர்கள் ஈஸ்வரன் அவர்கள் சதன் திருமூலை குமார் அவர்கள் கே மாரிமுத்துவர்கள் நாகே மாலை அவர்கள் சிந்தனை செல்வன் அவர்கள் எம் ஆர் காந்தி அவர்கள் ஜி கே மணி அவர்கள் செல்வப்ந்தைவர்கள் உதயகுமார் அவர்கள் கருத்துக்களை எல்லாம் இங்கே எடுத்து பேசியிருக்கிறீர்கள் இதுகுறித்து இந்த அவையில் உண்மையான அக்கறையோடு பல உறுப்பினர் பேசியிருக்கிறீங்க இதை பயன்படுத்தி இந்த ஆட்சி மேலே தவறான நினத்தை உருவாக்குவதற்காகவும் சில உறுப்பினர்கள் பேசியிருக்கிறீங்க சில ஒரு உறுப்பினர் பேசியிருக்கிறார் யாருக்கு எந்த நோக்கம் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண் அந்த பெண் பக்கம் நின்று அவருக்கு சட்டப்படி நியாயம் பெற்று தரக்கூடிய காரியத்தை தவிர தமிழ்நாடு அரசுக்கு எந்த நோக்கமும் இல்லை என்பதை தெளிவா உறுதியா ஆணித்தரமா முதலே நான் சொல்லிக்கிறேன் குற்றம் நடந்த பிறகு ஒருவேளை குற்றவாளியை உடனடியாக கைது செய்யாமல் விட்டு இருந்தால் அல்லது குற்றவாளியை காப்பாற்ற முடிவு செஞ்சிருந்தாலும் அரசை நீங்கள் குறை சொல்லலாம் ஆனால் சில மணி நேரத்துக்குள்ள குற்றவாளியை கைது செஞ்ச பிறகும் குற்றம் சம்பந்தப்பட்ட எல்லாம் திரட்டின பிறகும் அரசை குறை சொல்றது அரசியல் ஆதாயத்துக்கு அனைத்தவரை உண்மையான அக்கறையோடு செயல்படுகிறது இல்லை என்பதை இந்த மாமன்றத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிற்பகல் சென்னை மாணவி ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோற்றுபுறம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு உடனடியாக தீவிர விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டுச்சு மறுநாள் காலையிலே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி ஞானசேகரன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார் இது காவல்துறை எடுத்த துரிதமான சரியான நடவடிக்கை இருந்தாலும் எதிர்க்கட்சி என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க முதல் தகவல் அறிக்கை கசிந்தது தொடர்பாக பேசுறாங்க அதுக்கு காரணம் யாரு ஒன்றிய அரசின் கீழ் செயல்படுகிற என்ஐசி நேஷனல் இன்ஃபோமேட்டிக் சென்டர் தேசிய தகவல் மையம் அது நம்ம காவல்துறையால் உடனடியாக சுட்டிக்காட்டப்பட்டு அதற்கு பின்னால் அந்த தொழில்நுட்ப கோளாறும் சரி செய்யப்பட்டிருக்கிறது அது தொடர்பாக அந்த அமைப்பும் நிறுவனமும் விளக்கம் கொடுத்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க என்எஸ்சியிலேருந்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க அடுத்து பாதுகாப்பு இல்லை கேமரா இல்லை புத்தாம்பதுவாக சொல்கிற குற்றச்சாட்டும் உண்மை இல்லை சம்பவம் நடந்த வளாகத்துல சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த கண்காணிப்பு கேமராக்கள் தான் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் மூன்றாவது குற்றச்சாட்டு முதல் தகவல் அறிக்கை வெளியானதை வச்சுட்டு யார் அந்த சார் அப்படின்னு கேக்குறீங்க உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி நியமிக்கப்பட்ட சிறப்பு குழு தான் இப்ப இந்த புகார் விசாரிக்கிறாங்க கைது செய்யப்பட்ட குற்றவாளி குண்ட சட்டத்தின் கீழ் திரையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இந்த புலன் விசாரணையில் வேறு யாராவது குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய வந்தா அது யாரா இருந்தாலும் சரி மீண்டும் மீண்டும் சொல்றேன் அது யாரா இருந்தாலும் சரி அவங்க மேலே தயவு இல்லாம இல்லாமல் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் இதை இந்த அவைக்கு நூறு சதவிகிதம் உறுதியோடு நான் சொல்லிக்கொள்றேன் அதில் எந்த மாற்றம் கிடையாது அது மட்டுமல்ல இன்னும் முக்கியமானது இந்த வழக்கில் விரைந்து விசாரணை மேற்கொண்டு அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்படும் அதோட சிறப்பு நீதிமன்றம் மூலம் இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுத்து குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யும் என்பதை இந்த அவைக்கு நான் மீண்டும் உறுதியோடு தெரிவித்துக்கொள்கிறேன் நான் எதிர்கட்சிகளை கேட்க வரும்போது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறீங்க உண்மையாக உங்க அதுக்கு ஆதார் இருந்தால் உயர்நீதிமன்ற நீதிமன்ற உத்தரப்படி அந்த சிறப்பு புலனாய்வு சொல்லுங்க ஆதார் இருந்தா தடுக்க போறா அதை விட்டுட்டு ஒரு மாணவி சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவான வழக்கில் வீண் விளம்பரத்துக்காக குறுகிய அரசியல் லாபத்துக்காக மலிவான செயலை மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் இந்த அரசை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கும் இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருக்கிறது போல ஒரு சதி தோற்றத்தை உருவாக்க பல முயற்சி செய்கிறாங்க நான் நிச்சயமா சொல்றேன் இது மக்கள் மத்தியில் நிச்சயமாக ஈடுபடாது ஏன்னா நமது அரசு வந்ததுல இருந்து பெண்கள் பாதுகாப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் பெண்கள் எதிரான குற்றங்களை எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் குறிப்பா பெண்களுக்கு எதிரான வழக்குல எண்பத்தி ஆறு விழுக்காட்டுக்கு மேல அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு பள்ளிகள் கல்லூரிகள் பொது இடங்கள்ல பெண்கள் பாதுகாப்பு பற்றி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம் சத்யா என்ற பெண்ணை ரயில் முன்ன தள்ளிவிட்டு கொலை செஞ்ச வழக்கில் மிக குறுகிய காலத்தில் உச்சவட்ச தண்டனையா தூக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்துருப்பதும் இந்த அரசுதான் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான குற்றங்களுக்கு எதிராக இந்த அரசு எடுத்து ஒரு நடவடிக்கைகளை பாராட்ட மனம் இல்லைனாலும் பரவாயில்ல வீண் படியை சுமத்தாமல் இருந்தால் அதுவே போகும் மாண்புமை நீதிமன்றமே எதிர்கட்சி வழக்கறிஞரை பார்த்து பெண்களின் பாதுகாப்பு தொடர்பான உம்மையான அக்கறையோடு செயல்படுறத விட்டுட்டு இந்த வழக்கில் ஏன் அரசியல் கணத்தோடு செயல்படுங்கன்னு கேட்டு தான் நான் இங்கே நினைவுப்படுத்துகிறேன் நீதிமன்ற அறிவுரையை பின்பற்றி வீண் அரசியலை தவிர்த்தால பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அது பேரு இருக்கும்னு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் இன்றைக்கி தமிழ்நாடு பெண்களுக்கு உடனே பாதுகாப்பு மாநிலமாக திகழ்கிறது இந்த அரசு அமைஞ்சதுலேருந்து நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய தொடர் நடவடிக்கைகள் தான் இதுக்கு காரணம் இது தொடர்பான ஒரு புள்ளி விவரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான முதல் பத்து மாநகரங்களில் நம்ம கோவையும் சென்னையும் இருக்குது பெண்கள் அதிகம் பேர் வேலைக்கு செல்லும் மாநிலம் தமிழ் தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்குது பத்து லட்சத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய மக்கள் தொகை உள்ள சில சிறிய நகரங்களில் திருச்சி வேலூர் ஈரோடு சேலம் திருப்பூர் ஆகிய ஐந்து நகரங்களும் முதல் தரவரிசையில் பாதுகாப்பான நகரங்களாக இருக்குது சென்னை மாணவி விவகாரத்தில் மட்டும் இல்லாமல் எந்த பாலியல் வன்கொடுமை பாலியும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்ததும் இல்லை விலகி நிற்கிறதும் இல்லை மனசாட்சி இல்லாமல் பெண்களின் பாதுகாவலர்கள் மாதிரி பேசுகிறவங்க கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் என்ன நடந்தது கொஞ்சம் நினைச்சு பாருங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க பொள்ளாச்சியில் நடந்தது ஒரு ஒரு பெண் சம்பந்தப்பட்ட பாலியல் குற்றம் தொடர்ச்சியா பல பெண்களுக்கு பாலியல் கொடுமை ரெண்டு வருஷமா நடந்திருக்கு கும்பல் செஞ்சுட்டு வந்திருக்கு அன்றைய அதிமுக ஆட்சி எந்த நடவடிக்கை எடுக்கல சிபிஐ கிட்ட இந்த வழக்கு போன பிறகு உண்மையெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு பாதிக்கப்பட்ட பல பெண்களில் ஒருவர் தனக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி தன்னோட அண்ணன்கிட்ட சொல்கிறார் பிரச்சனைக்குரிய நான்கு பேரையும் அவரே பிடிச்சு கொண்டு வந்து பொள்ளாச்சி டவுன் காவல் நிலையத்தை ஒப்படைக்கிறார் பாலியல் கொள்ள ஆபாசமாக படமெடுத்து செயின் பறிப்புன்னு புகார் கடிதம் தார்கள் வீடியோக்கள் செல்ஃபோன் செல்போன்கள் ஆகியவற்றின் நான்கு குற்றவாளிகளையும் இவங்க ஒப்படைக்கிறாங்க இதனை பெற்றுக்கொண்ட போலீஸார் வழக்கு பதியில் எல்லோரையும் விடுவிச்சிட்டாங்க இதுதான் அன்றைய முதல்வர் சார் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சொன்னோம் அது மட்டுமா பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரை அப்படியே குற்றம் செஞ்சவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க அந்த புகாரை குற்றம் யார் செஞ்சிருக்காங்களோ அவங்கள்ட்டே கொடுத்துட்டாங்க இதை எடுத்தது அதிமுக பிரமுகர் நாகராஜன் பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனை தாக்குகிறார் அந்த புகார் மேலே நடவடிக்கை எடுக்காத அரசு தான் அதிமுக அரசு பிரச்சனை பெருசாக தெரிஞ்சதும் இதை சம்பந்தப்பட்ட முக்கிய நபரான திருநாவுக்கரசு செய் கைது செய்யாமல் ஏதோ மூணு பேரை கைது பண்ணி கணக்க முடிக்க பார்த்தாங்க ஆனால் சிபிஐ விசாரணையில் பொள்ளாட்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகர்களாக தான் நடத்தப்பட்டது தெளிவாக சொல்லிடுறாங்க இவங்களை காப்பாற்றுறதுக்காக தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி விசாரணை பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக இவங்களை தான் இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி அந்த அதிமுக அரசு ஒரு பெரிய நாடகமே ஆடிச்சு நான் போய் சொன்ன பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாட்சி தான் பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்கள்லாம் பேட் அணிஞ்சுக்கிட்டு வந்து உட்காடுறாங்க பேட் அணிஞ்சிக்கிட்டு உட்கார்ந்து போயிட்டாங்க பாதியில இது போல இது போல நூறு சார் கேள்விகளை அதிமுக பார்த்து கேட்க முடியும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் தன் பொறுப்பையும் தகுதியையும் மறந்து பேட்ஜ் அணிந்து வந்து அரசியல் எந்த அளவுக்கு தாழ்ந்து போகவும் தயாராக இருக்கார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய அதிமுக ஆட்சியில் பன்னெண்டு நாட்கள் ஆட்சி ஆனால் சென்னை மாணவி வழக்கில் புகார் கொடுத்த உடனே முதல் தகவல் அறிக்கை இதை தொடர்ந்து சில மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்திருக்கிறாங்க ஏன்னா இதையெல்லாம் அரசியல் லாபத்திற்காக அந்த நோக்கத்திற்காக மறைக்கிறாங்க இதே போல் இந்த வழக்கு பற்றி பாஜகவினர் புதுவெளியில் பேசி இருக்கிறாங்க பேசிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க பாஜக கதையெல்லாம் சொல்லி இந்த அவையுடைய மாண்பை மாம்பை குறைக்க நான் விரும்பல அரசு மேல குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது பொறுப்புகளை உணர்ந்து பேசணும் உச்ச நீதிமன்றம் அமைச்சிருக்கக்கூடிய சிறப்பு புறநாய்வுக்குழு விசாரணை முழுவீச்சில நடத்தப்பட்டு இருக்கு வேறு யாரும் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா தெரிய வந்தா அது யாரா இருந்தாலும் சரி எந்த பின்னணியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி கடும் நடவடிக்கையை நிச்சயமாக உறுதியாக நாங்கள் எடுப்போம் மீண்டும் ஒரு முறை தபைக்கு தெரிவிச்சுக்கிறேன் திராவிட மாடல் ஆட்சி மகளிருக்கான ஆட்சி கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணத்தை தொடங்கி கோடிக்கணக்கான மகளிருக்கு உரிமைத் தொகையை உறுதி செஞ்சு கல்லூரிக்கு வரும் அரசு பள்ளி மாணவரை புதுமை பெண்களாக வளர்த்தெடுக்கிற ஒரு ஆட்சி மகளிருக்காகவே நாள்தோறும் திட்டங்களை தீட்டி அவங்களுடைய பேராதரவோடு செயல்பட்டு வர்ற இந்த அரசு எனவே இந்த அரசு மேலே அடிப்படையில்லாத குற்றச்சாட்டுக்களை சுமத்தி அதன் மூலமாக கலங்கப்படுத்தலாம்னு சிலர் நினைக்கிறாங்க அது ஒருபோதும் எடுபடாது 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 இறுதியாக நான் அவங்கக்கிட்ட பணியோடு கேட்கறது திமுக அரசுக்கு கலைஞர் கொடுத்தா நினச்சிக்கிட்டு உயர்கல்வியை கேட்க வரக்கூடிய மாணவிகளை அச்சுறுத்தி அவங்க கல்வியை கெடுத்துறாதீங்க என்பதுதான் இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் இதோடு அமைகிறேன் நன்றி வணக்கம் அண்ணா நகரில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை பற்றி சில உறுப்பினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அதற்கும் ஒரு விளக்கத்தை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் வழக்கை பொறுத்த வரைக்கும் பத்து வயது சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருடைய உறவினரான இளஞ்சிரார் ஒருவர் கைது செய்யப்பட்டார் காவல் நிலையத்தில் விசாரணை அதிகாரி தங்களை தவறாக நடத்தினதாகவும் குற்றத்துக்கு காரணமான சதீஷ் என்பவரை கைது செய்யலனும் சிறுமியின் பெற்றோர் குற்றச்சாட்டினதை தொடர்ந்து குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இந்த வழக்கு கோயம்பேடு அனைத்து மகளிர் காவல் நிலையம் காவல் ஆய்வாளருக்கு மாற்றப்பட்டது அதன் அடிப்படையில் நடைபெற்ற விசாரணையில் குற்றம் சாட்டப்படுகிற சதீஷும் கைது செய்யப்பட்டார் இந்த நிலையில் மாண்புமை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றினாங்க இந்த உத்தரவை எதிர்த்து காவல்துறை செய்த முறையீட்டில் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்த உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து விசாரிக்க உத்தரவிட்டாங்க உச்ச நீதிமன்றம் நியமித்த சிறப்பு புலனாய்வு குழு இப்போ இந்த வழக்கில் அதிமுகவை சேர்ந்த நூற்றி மூணாவது வட்ட செயலாளர் சுதாகர் என்பவரையும் பெண் காவல் ஆய்வாளர் ராஜு என்பவரையும் நேற்று கைது செய்து அவங்க நீதிமன்றம் காவலுக்கு காவலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க சுதாகர் அதிமுக வட்ட செயலாளர் பொறுப்பில் இருக்காரு அவரையும் காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க காவல் ஆய்வாளர் பொறுப்பில் இருக்கிற ஒருவரையும் கைது செஞ்சுருக்காங்க நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமாக சொல்றேன் உறுதியாக சொல்கிறேன் திமுக உறுப்பினர் இல்லை திமுகவுடைய ஆதரவாளர் அதை நாங்கள் முறுக்கலை அமைச்சர்களோடு அந்த அரசியல்வாதிகளோடு படங்கள் எடுத்துருக்கலாம் தவறு இல்லை ஆனால் யாராக இருந்தாலும் உண்மையாக திமுக இருந்தாலும் நான் நிச்சயமாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன் அல்லது இந்த மாற்றம் கிடையாது ஆனால் திமுக காரணம் இல்லை திமுக உறுப்பினர் இல்லை திமுக அனுதாவி அதுதான் உண்மை ஏன்னா எப்படி இருந்தாலும் கூட அந்த குற்றவாளியை நாங்கள் காப்பாற்றல உடனடியாக கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறதோடு உண்டல் சட்டத்திலையும் போட்டிருக்கிறோம் என்னுடைய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி ஏன் காவல்துறையாக இருந்தாலும் சரி பெண்களின் பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர நாங்கள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை ஆகையால் எதிர்க்கட்சி நண்பர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது குற்ற சேவை எதுவாக இருந்தாலும் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் நேர்மையா நியாயமா கடுமையா நடவடிக்கை எடுத்து வந்த அரசை குறை சொல்லாம பெண்களுடைய பாதுகாப்பு தங்களால் என்ற ஒத்துழைப்பை அனைவரும் அரசுக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்